ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60.
சரியாக இருந்தாலும் டிஃபனை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, அதே மாதிரி பழைய மாதிரி அப்படியே என்னென்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு சப்பாத்தி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆக போகுது. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் செய்ய தான் வந்திருக்கேன். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அது என்ன காஃபி குடித்தேன், எழுந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு காஃபியை தான் குடித்தேன். ஒரே சொட்டிங்க. ஆஃப் அன் ஹவராக என்னால் முடியலை, படுத்திருந்தேன். இப்போ தான் எழுந்து குளிச்சுட்டு வந்து டிஃபன் பண்ணலான்னு வந்திருக்கேன். இது வந்து உளுத்த மாவு, இட்லி மாவு அரைக்கும் போது கிரைண்டரில் கொஞ்சம் உளுந்த மாவு எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேறு என்ன செய்யுதுன்னு தெரியல. ஏன்னா இந்த மாவு வந்து கெட்டு போயிடும், ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. இஞ்சி துரு கட் பண்ணி வச்சது கொஞ்சம், அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஐயோ முடியும் வந்துடுது, அவ்வளோதான். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை பொடிசாக கிள்ளி வச்சுருக்கேன். கொத்தமல்லி எப்பவும் போல் என்ன தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. வடை தான், இந்த மாவை வடையாக போட்டுக்கலாம்னு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து உப்பு சேர்க்காத மாவு தானே அது, அதனால வந்து இட்லிக்கு அரைச்சி வச்ச மாவு, இட்லிக்கு அரைக்கும் போது எடுத்த மாவு இல்லையா, கொஞ்சம் உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாத்திரம் சின்னதாக இருக்குது. கை வச்சு கூட பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணியுமே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் அந்த மாவு இருக்குது. ஏன்னா அந்த இட்லிக்காக அரைச்சது இல்லை, அது அந்த கெட்டியாக இருக்காது. அதுக்கு தான் அரிசி மாவு கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கலாம் தளர. இப்போ இதில் கொஞ்சம் சோடா உப்பு போடலாம். ஏன்னா அரிசி மாவு நிறைய போட்டிருக்கோம் இல்லைங்களா. ரொம்ப இல்லை, ஒரே ஒரு பிஞ்சு தான், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேண்டாம். கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அவ்வளோதான். நல்லா அடித்து பிசைஞ்சிட்டு வடையாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கிரைண்டரில் வந்து மாவு அரைக்கும் போது கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சிட்டிங்களா, எக்ஸ்ட்ரா ஒரு பிடி போட்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வடை, ஒரு 4 பேர் இருந்தால் 3 பேர் இருந்தால் வரும். ஒரு 2 கை மாவு அள்ளி வச்சுங்க. நிறைய வெங்காயம் போட்டேன் இன்றைக்கி நான்.
இப்போ இங்கே வந்து தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வடை மாவில், இந்த உளுந்த மாவில் வடை மாவு பண்ணியாச்சு. இப்போ வந்து சட்னி நேற்று இருக்குது, தக்காளி சட்னி. இங்கே தோசைக்கல் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் வந்து இது போட்டிருக்கேன், கடாய் வடைக்கு எண்ணெய்க்கு காயட்டும், அதுக்குள்ளே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தோசை ஊற்றிக்கலாம். தோசை இந்த பக்கம் ஊற்றிட்டு அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் காஞ்சோன்னே வடையை போட்டுடலாம். நம்மள்ட்ட தான் அந்த காலம் மாதிரி ஒரு ஸ்டவ் கிடையாது இல்லை. பழைய காலத்தில் 1, அப்புறம் 2, அப்புறம் 3, அப்புறம் 4, அப்புறம் 5 வரி. இன்னும் எத்தனை இருக்கும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு 5 பர்னர் இருக்க ஸ்டவ் வரைக்கும் வந்துடுச்சு. ஆனாலும் வீட்டில் பார்த்தீங்களா சமைக்காமல் பாதி பேர் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸ்டவ்வை வாங்கி 5 பர்னர் கூட வச்சுக்குவாங்க, ஆனால் வெளியில் சாப்பிடுவாங்க. காலம் அந்த மாதிரி மாறி போயிருக்கு. அதெல்லாம் நம்ம குறை சொல்லவே முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வடையை போட்டுக்கலாம். நான் வந்து நிறைய வெங்காயத்தை போட்டேன், பரவாயில்ல, சின்ன சின்னதாக போட்டு பார்ப்போம். முதல்ல ஒரு 2 போடுவோம், அப்புறம் பார்க்கலாம். இங்கே வந்து தோசை வந்துருச்சு, எடுத்துட்டேன். எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இன்னொரு தோசை ஊற்றிட்டு அப்படியே இந்த வடையை போட்டு விட்டுடலாம். வீட்டில் அரைச்ச மாவு சூப்பராக இருக்குது. கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம வெளியே தான் வாங்குறோம். நானே அப்படி தான் செய்கிறேன், உடம்பு முடிய மாட்டேங்குது. வடையை வந்து கொஞ்சம் சின்னதாக தான் போடணும், இல்லை போண்டா மாதிரி போடலாம். என் பொண்ணு போண்டா மாதிரி போட்டால் சாப்பிடவே மாட்டாள். வடையாக போடணும் அவளுக்கு. அது வெங்காயமே போடக்கூடாது. அவளுக்கு இப்படி போட்டுட்டு மீதியை போண்டா போட்டதை என்ன செய்யுதோ பார்ப்போம். எப்படியோ ஒரு வழியாக செவக்குது. நான் என்ன செய்ய போகிறேன், இப்போ இதில் கொஞ்சம் இந்த மாவுலேயே பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு இல்லை கடலை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுறேன், அதிகமாக போடல. இப்போ என் ஃப்ரெண்டு பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த மாவு உளுந்த வடைக்கு கொஞ்சம் கடலை பருப்பும் சேர்த்து போடுவாங்க ஒரு பிடி. நான் பார்த்துருக்கேன், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து தோசை எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு தோசை ஊற்றணும். அதுக்குள்ளே இந்த மாவை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இதையும் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே இன்னொரு தோசை ஊற்றிடுறேன். இப்போ வடை எடுத்துடலாம். வெங்காயம் அதிகமாக போடலன்னா அந்த ஷேப் நல்லா வரும். நம்ம வெங்காயம் அதிகமாக போட்டதுனால ஷேப்லாம் இருக்கும், பரவாயில்ல. சரி, அரிஞ்சதையாக வேஸ்ட் பண்ணணும்னு நான் போட்டுட்டேன். போட்டால் டேஸ்ட்டாக தானே இருக்கும் வடைக்கு. எடுத்துட்டேன்.
இப்போ வந்து நம்ம பஜ்ஜி போண்டா மாவு போட்டோம் இல்லைங்களா, கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் போடணும். ஏன்னா அது நேற்று எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு இல்லையா, அது ரொம்ப பெருசாக போட்டோம்னா நம்மளுக்கு உள்ளே வேகாது. நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறது வேணால் அப்படி போடலாம். இது கொஞ்சம் சின்னதாக தான் போடணும். இன்னும் ரெண்டு வரும். இப்போ இதையே திருப்பி விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் ரொம்ப வந்து குடிக்காது. கடலை பருப்பு கொஞ்சம் போடும்போது அவங்க அப்படி தான் போடுவாங்க. உளுந்த மாவில் உளுந்த வடைக்கு கடலை பருப்பு கொஞ்சம், அதுக்கு பதில் நான் இப்படி நம்ம போட்டிருக்கோம். இந்த அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி ஆகிட்டா உடம்பே நோ மாதிரி ஆகிடுது, ஒன்றும் முடியல, ஸ்வெட்டாக வச்சு ஒரு காஃபி குடித்தோன்னா அப்படியே ஒரு ஸ்வெட்டிங், ஒன்றுமே முடியல. கொஞ்சம் பரவாயில்லையாட்டங்க நான் வந்துட்டேன். அந்த அளவுக்கு மோசமாக அந்த ஹாஃப் அன் ஹவர் ஆகி கூட அந்த ஸ்வெட்டிங்கே போகல. இந்த மாதிரி உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா அப்படின்னு யாருக்காவதுன்னு பெரியவங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வடையை எடுத்துக்கலாம். மீதி உள்ள மாவை பற்றி நான் சின்ன சின்னதாக அந்த கிள்ளு போண்டா மாதிரி போட்டுட்டேன். அதுனா கொஞ்சம் இன்னுமே நல்லாயிருக்கும் வடையை விட. அது மொத்தமாக இருக்குல்ல, இது கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டோன்னு வைங்களேன், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். உள்ளெல்லாம் வெந்து. இந்த மாதிரி ரவுண்டு ஷேப் பார்த்தாலே என் பொண்ணு தொட மாட்டா. ஏன்னா அவளுக்கு மெது போண்டாவும் பிடிக்காது. வடையும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் இல்லாத வடை தான் கேட்பாள். நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், செவந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த குட்டி குட்டி மினி போண்டா இதோ பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பொறுமையாக போடணும். ரெடி ஆயிடுச்சா? இப்போ நம்மளோட தோசை, வடை, மினி போண்டா, சட்னி எல்லாமே ரெடியாக இருக்குது. என்ன வேறு சட்னி தான் இருக்குல்ல, இதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். ஒரு தோசை தான் வச்சுருக்கேன், கூட வந்து கொஞ்சம் சட்னி போடுறோம். ஏன்னா வேறு சட்னி அரைச்சா வேஸ்ட் ஆகிடும், அதுக்காக தான் அரைக்கலாம். தோசை எடுத்துட்டு அது சட்னியை சாப்பிட்டுட்டு இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா அது என்னன்னு சொல்கிறேன் நான், வடையோட சீக்ரெட்டு. வடை வந்து உளுத்த மாவு எடுத்து வச்சோம் இல்லைங்களா இட்லிக்கு, அது வந்து வெந்தயம் போட்டு அரைச்சிருப்பேன். சில பேர் நினைப்பாங்க வெந்தயம் போட்டு அரைச்சா கசக்கும் அப்படிலாம். அப்படிலாம் கிடையாது, கசக்காது. நல்லா இருக்கு. வெங்காயம் எல்லாம் போடுறோம்ல, வந்து கசப்புமே தெரியல. வெந்தயம் போட்டு அரைச்ச மாவு தான் லேசாக இருக்கும். ஆனால் அதுவும் அந்த அளவுக்கு தெரியவே தெரியாது, சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் இட்லிக்கு மாவு அரைக்கும் போதும் ரெண்டு கை எடுத்து வச்சுருங்க. ஒரு பிடி எக்ஸ்ட்ரா உளுந்து போட்டால் போதும்.
ஒரு பிடி உளுந்து போட்டிங்கன்னா நல்லா ஒரு 2 கை அள்ளி வச்சுட்டிங்க வைங்களேன், கொஞ்சம் அரிசி மாவை கலந்து நீ வடையை போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு சொல்லலாம். வடை பாருங்க, புட்டு பாருங்க. தெரியுதா? நல்லா மொறு மொறுன்னு. அப்புறம் இது போட்டோம்ல பஜ்ஜி போண்டா மாவு, அதுவுமே நல்லாயிருக்கும். உள்ளெல்லாம் வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக வடை. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, மணி வந்து 12:45 ஆயிடுச்சு. அதாவது தான் காலையிலேயே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா. திருப்பி டிஃபனை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, அதே மாதிரி பழைய மாதிரி அப்படியே ஸ்வெட் ஆகி டயர்ட் ஆகிடுச்சு உடம்பு. போய் ஏசியை போட்டு படுத்திருந்தேன். கொஞ்சம் அரைக்கீரை இருக்குது, எடுத்து அலசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை 2 விசில் வச்சு குக்கரில் எடுத்துக்கலாம். மூடிடுறேன். இப்போ என் பையன் வந்துட்டு டக்குன்னு கீரை எடுத்து நான் தண்ணியில் போட்டேன், ஏதாவது வந்து நம்ம கடைஞ்சி சாதம் இருக்குது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அவன் என்ன பண்ணான், வந்து மீல்ஸ் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றேன் உனக்குன்னு சொல்லி சொல்ல சொல்ல கேட்கல. பார்த்தீங்களா, மீல்ஸை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கான். நான் என்ன பண்ணிட்டோம், சாப்பிட்றது நான் ஒரு ஆள் சாப்பாடு, அதில் ஏதாவது சப்பாத்தி வந்தால் அவள் என் பொண்ணு எடுத்துப்பான், அதுக்காக பண்ணிட்டான். சொன்னால் கேட்கல. இங்கே பாருங்கள், ரைஸ் வேறு அப்படியே இருக்குது. நேற்று நிறைய வச்சுட்டு சூடு பண்ணிட்டேன். வச்சுட்டு தான் என்னை பேத்தி வந்திருந்தேன், அது கூட அப்படியே விளையாடிட்டு இருந்தேன். இப்போ மீல்ஸ் வேறு வரப்போகுது, இது யார் சாப்பிட போகிறாங்கன்னு தான் எனக்கும் தெரியலை. இது ஒரு 2 விசில் வரட்டா எடுத்து கடைஞ்சிக்கலாம். இப்போ இங்கே ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். மிளகாய் விதை ஊற்றிட்டு ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன், 1.5 மிளகா, கொஞ்சமாக கடுகு, சீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போதும். ஏன்னா கொஞ்சமாக இருக்குது கீரை. இது பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிடுச்சு. நான் ஸ்டவ்வையே ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பூண்டு நல்லா 4 பல்லு பெரிய பல் தட்டிருக்கோம், அதை போட்டுடலாம். ஆக்சுவலாக இதில் போடக்கூடாது, கீரையில் தான் போடணும். இதை நான் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது, அதனால் நான் இதிலே போட்டுட்டேன். கொஞ்சம் அப்படியே சூடில் இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து கொஞ்சம் தான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் கீரை ஓப்பன் பண்ணிட்டேன். தாளிக்கிறதுக்குள்ளேயே இந்த பக்கம் 2 விசில் வந்துச்சு, எடுத்துட்டேன் உடனே. இங்கே பாருங்கள், வந்துடுச்சு. அவ்வளோதான். இது அப்படியே எடுத்து ஆற வச்சு நான் மிக்சியில் தான் இன்றைக்கி போட்டு கடைய போகிறேன். ஆறட்டும். இங்கே வந்து இந்த பூண்டை மட்டும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இதில் போடக்கூடாது, நான் இதில் போட்டுட்டேன். இது எப்படின்னா அந்த சூடாக இருக்குது கீரையில் தான் போடணும். நான் இது இப்படி போட்டு விட்டேன். அந்த பூண்டோட வாசனையில் தான் அந்த கீரையோட டேஸ்ட்டே வரும் நமக்கு.
அதனால பூண்டு வந்து கொஞ்சம் நிறையா பச்சையாக தட்டி இந்த மாதிரி சட்டியில் போடுற மாதிரி இருந்தால் சட்டியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் சுற்ற போகிறீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த கீரையை ஆற வச்சு இது கூட சேர்த்து அப்படியே சுற்றிட வேண்டியது தான். கொஞ்சம் இது ஆறட்டும். இப்போ வந்து கீரை வந்து ஆறிடுச்சு. இப்போ அப்படியே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். என்ன கீரை சொன்னேன்னா தெரியல, அரைக்கீரை. அது அன்னைக்கு வாங்கிட்டு வந்து பொரியல் பண்ணி மீதி வச்சிருந்து இருக்குது. இப்போ அதை போட்டு கடைஞ்சா இவ்வளோண்டு தான் ஆகும். அது தேவையான அளவு உப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சி போடணும். ஏன்னா காரமும் நம்ம போடலை. இவ்வளோ உப்பு போகிறோம், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது அப்படியே லேசாக ஒன்றும் பாதியமாக சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுலேயே சரியாக இருந்தாலும் ஆயிருக்கலாம், பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு சுற்று, அவ்வளோதான், போதும், எடுத்துடலாம். இப்போ வந்து தாளித்தது இந்த கிண்ணத்தில் போட்டுட்டேன். இப்போ இந்த கீரை அதுவும் அந்த கிண்ணத்துலேயே போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சட்டினா ஒரு மத்து வச்சு அப்படி லைட்டாக ஒரு கடை கடைஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ வழித்து போட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா, கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீன் கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக உப்பு, காரமும் இருக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு, நம்ம ஒரு வயசு குழந்தை, 8 மாதம் குழந்தை சாப்பாடு ஊட்டுறீங்கன்னா கூட இந்த கீரை ஊட்டலாம். மிளகா போடாமல் நீங்கள் ஊட்டலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டா தான் அந்த சாதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக. அது இப்போ வந்து நேற்று வச்சது ரசமும் இருக்குது. இப்போ அவசர அடியாக செஞ்சு 5 நிமிஷத்தில் கீரை கடையில் முடிஞ்சிடுச்சு. நான் டைம் காமிச்சேன் பாருங்க உங்களுக்கு. கடைஞ்சிட்டு நான் போய் வந்தேன். இப்போ அந்த பக்கம் வேலை இருந்தது. இப்போ பாருங்க, 1 மணி ஆகுதா? நான் காட்டும் போது எவ்வளோ மணி முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து சாதம் இவ்வளோ இருக்குது இன்னைக்கு. இது பத்தாமல் ஹோட்டல்லேருந்து வர இப்போது ஆர்டர் போட்டு வந்திருக்கு. இங்கே பாருங்க, இத்தனை ஐட்டம் இதே போதும், அதிகம் எனக்கு சாப்பிடவே முடியாது. சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்க, A2Bலேருந்து சாப்பாடு அடையார் ஆனந்த பவன்லேருந்து வந்து இப்போ தான் வந்துச்சு. பாருங்க, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டேன். A to B இது அடையார் ஆனந்த பவன் பார்த்தீங்களா என்னென்ன இருக்குது ஐட்டமு, எவ்வளோ ஐட்டமு. கூட வந்து ஒரு சப்பாத்தி, என்னென்ன இருக்குது நான் சொல்கிறேன். ஒரு சப்பாத்தி, அடுத்து வந்து இங்கே சாதம், வெள்ளை சாதம், சப்பாத்தி, அதுக்கப்புறம் இங்கே பருப்பு பொடி, நெய், கீரை கடையல், கேபேஜ் பொரியல், அப்புறம் சில்லி, காலிஃப்ளவர் சில்லி, வெங்காய பச்சடி, இது வந்து இது வந்து வெஜ் குருமா, பாயசம், அதுக்கப்புறம் தால், அதுக்கப்புறம் ரசம், சாம்பார், மோர் குழம்பு, அப்புறம் வெஜ் புலாவ், குலாப் ஜாமுன், அப்புறம் சூப், தயிர், இவ்வளோ இருக்குது. கூட சாதம். இந்த இவ்வளோ ஐட்டம் அடையார் ஆனந்த பவனில் எவ்வளோன்னு தெரில, 300 சம்திங் நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இது கூட நான் வேறு வீட்டில் கடைஞ்சி வச்ச கீரை இவ்வளோ இருக்குது, ரசம். சாப்பிட ஆரம்பிக்கலாம்.